Wish happy birthday to you Vimal. ஆ, இங்க பாருங்க. பல்லாண்டு பல்லாண்டு, பல கோடி நூறாண்டு, நோய் நொடி இல்லாம சீரும் சிறப்போடு பேரும் புகழோடு நல்ல செல்வாக்கோடு அறிவோடு புத்திசாலியோடு நல்ல திறமைசாலியோடு நிறைஞ்ச ஐஸ்வர்யம், நூறு ஐஸ்வர்யம், நல்லா படிச்சு பெரிய ஆளா வந்து நல்ல வேலையில அமைஞ்சு தீர்காயுசா நோய் நொடி இல்லாம நல்ல நலமோடு எல்லா செல்வமும் பெற்று நலமோட வாழணும். Wish happy birthday to you Vimal. Thank you, thank you சொல்லு விமல் நீ எல்லாருக்கும். Thank you, very good. யார் யாரா கை கொடுக்குறீங்க? கை கொடு யார் கொடுக்குறது? ஜெனிதா கை கொடுங்க, அக்ஷிதா கை கொடுங்க. ஆ ஆ ஒவ்வொரு ஆளும் கொடுங்க, ஒவ்வொரு ஆளாக கொடுங்க. ஆ, அடுத்து போடா விமலா, அடுத்து போ.